கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 4ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, ஏகாதசி திதி. ஏகாதசி திதினா நிர்ஜலமாக உபவாசம் இருப்பது, தான தர்மங்கள் செய்வது ரொம்ப முக்கியமானது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது ரொம்ப முக்கியமானது. பார்த்திங்கன்னா இன்றைய நாள் கடக ராசி அல்லது கடக லக்னம், அதுலேயுமே இன்றைய நாள் ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஆனால் குரு இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல ஒரு நல்ல காம்பினேஷன். குரு சூரியன் காம்பினேஷன்னா பொதுவாக ராஜ்யாங்கம், அரசாங்கம், அரசாளுமை, அரசு, வீட்டில் பெரியவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய நல்லது நடக்கும், மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ மேஷ ராசி நண்பர்களுக்கு அல்ல மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய நண்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலியமாக பாராட்டு மழை குவியும். எதிர்பாராத பெனிஃபிட்டு, எதிர்பாராத பணப்புழக்கம், ஒரு பெரிய ஒரு பணம், அதாவது ஃப்ரம் அரியராக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய விஷயமா இருக்கலாம், இல்லை குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், அப்பா மூலியமாக வரக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். பேசிக்கலாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எடுத்தது எல்லாமே லாபமாக மாறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. மன நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். முக்கியமான வேலைகளுக்கெல்லாம் இன்றைய நாள் விண்ணப்பித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நடக்கும். அப்பா மூலியமாக பெரிய சப்போர்ட் இருக்கும். உங்கள் ஆஃபீஸில் யார் உங்கள் பாஸோ சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவர் கேட்குற மாதிரி வரும். நீங்கள் டாமினேட் பண்ணுற மாதிரி தான் இந்த நாள் முழுக்க முழுக்க இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக உங்கள் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதாக இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். முன்னோர்கள் வழிபாடுகள் மூலியமாக பெரிய வெற்றி உண்டு. ஓரளவுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும்னு சொல்லலாம். பொதுவாக வந்து எல்லாருக்கும் அப்படி வராது. இன்றைய நாள் கொஞ்சம் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதனால் இன்றைய நாள் பிரயாணங்களில் சக்ஸஸ், எண்ணங்களில் தடை கிடையாது. மிகப்பெரிய எப்பவுமே ஒரு டவுனாக இருக்கக்கூடிய நிலைமைகளில் இன்றைய நாள் டவுனுங்கிறதே இருக்காது. ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை தவிர்க்கணும். நிறைய பேருக்கு இந்த பிடிப்புன்னு சொல்லுவோம்ல, அதாவது ஒரு மசில் கிராம்ப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, கேஸ் ட்ரபிள், அஜீரண கோளாறுகளினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை கவனமாக இருக்கணும். முடிஞ்சப்போ வெந்நீரில் பசு நெய் ஊற்றி சாப்பிட்டு போங்க. எந்த டென்ஷன் இல்லாமல் நல்லா இருப்பீங்க. வெந்நீர் மட்டுமே குடிங்க, அதுதான் பேஸு, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடுத்த காரியங்களில் நம்பர் 1 வெற்றி, பெரிய வெற்றி. ஆக்கப்பூர்வமான வேலைகளை நிறைய எடுத்து பண்ணுவீங்க. இன்னொன்று, நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ ரொம்ப நேர்மையான ஆட்களாக இருப்பாங்க. யாருமே வந்து குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் செய்கிறதும் சரி சொல்கிறதும் சரி எல்லாமே ரொம்ப நேர்மை அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட இது என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு வருத்தம் வர மாதிரி எதுவுமே இருக்காது. இன்னொன்று, நீங்கள் மற்றவங்களை டாமினேட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் கைகூடும். பல நாட்களாக நடக்காத ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்கும் அப்படின்னு அடித்து சொல்லலாம். யாரெல்லாம் போட்டி தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நிறைய பேர் TNPSC group 4 group 2லாம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. கன்னியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி நாட்களில் அது என்ன பண்ணணுங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய நாள் அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்சானூர் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது எல்லா அரசியல்வாதிகள் இருக்கீங்களோ, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கனெக்டிவ் இருக்கீங்களோ, முதல் பையன் மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். கோபதாபங்களை மட்டும் கம்மி பண்ணிக்கங்க. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பயணம், மன சிந்தனைகள் வேறுபடுவது, மனசு சம்டைம்ஸ் டவுனாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா குரு பயிற்சி நடக்கிறதுனால உங்களுக்கு குரு பார்வை உங்கள் மேலே விழுகும். ஏழாம் பார்வை பெரிய சக்ஸஸ், அமேசிங் சக்ஸஸ். நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கை செம்மாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான பயணங்கள், முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் ஆகட்டும், ரொம்ப முக்கியமான எழுத்துப்பூர்வமான விஷயங்களாகட்டும், ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், எல்லாமே கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் பிளான் பண்ணுறதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். எதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ஐயோ இது ஆயிடுத்து, அப்படி ஆயிடுத்து, இப்படி ஆயிடுத்துன்னு திங்க் பண்ணாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து பண்ணுங்கள். ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, கௌரவமான வார்த்தைகள், குடும்பத்தில் அந்யோன்யம், நிறைய இடங்கள்லேருந்து பணம் வருவது, இது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அதனால் பொதுவாகவே இந்த நாளில் ஐயோ இப்படி இருக்கேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ கரெக்டாக நடக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், பாஸுடைய சப்போர்ட் கிடைக்கும். யாரெல்லாம் ரொம்ப பக்கத்தில் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் நடக்கும். மோசமான விஷயங்கள் எதுவுமே பக்கத்தில் கூட வராது. ரொம்ப நல்ல எண்ணங்கள், தார்மீகமான எண்ணங்கள். அதாவது முகத்தில் ஒரு பிரம்ம தேஜகா அப்படின்னு சொல்லுவோம், தேஜஸ்ன்னு சொல்லுவோம் முகத்தில். அது இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்க போகிறோம். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், இருக்கிற இடத்த மாற்றி போகிற மாதிரி வரும். வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கறதுனால இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் ரொம்ப முக்கியமாக இந்த ஃபண்ட்ஸில் இல்லை ஸ்டாக்ஸில் இல்லை ப்ளூ சிப்பில் இந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது, who is going to be really benefited அப்படின்னு பார்த்தோன்னா முதல் ராசி லக்னம் கும்பம், ரெண்டாவது துலாம், மூன்றாவது மிதுனம். இந்த நாள் எல்லாருக்கும் எல்லாமே சூப்பராக நடக்கும், டவுட்டே கிடையாது. அதனால் பகவானுடைய சங்கல்பத்தில் எல்லாமே இன்னியுமே நல்லபடி நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.